இந்த சேனாபதி யாரு? ரியல் எஸ்டேட் டைகூனா, அரசியல்வாதிகளோட ஃப்ரெண்டா, ராபின் ஹுடா?
உமக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் யாருக்கிட்ட பஞ்சாயத்து பேசணும்?
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் நின்று பேசுகிறது. Sandakozhi 2 ஃபஸ்ட்டு lingusamy சாருக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும். இந்த கதை நான் கேட்க போனபோது ரொம்ப ஒரு டென்ஷனோட போனேன். Because Meera jasmine மேமை பற்றி எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் எவ்வளோ பிடிக்கும் அவங்கள சண்டைக்கோழியில் பார்த்துங்கிறது. ஸோ எனக்கும் அப்படி தான். பட் அதை எப்படி நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இருந்தது. பட் அந்த கேரக்டர் கேட்டதுக்கப்புறம் இது கண்டிப்பாக அட்லீஸ்ட் அதுக்கு ஈக்குவலாகவாவது இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ அழகாக கேரக்டரைசேஷன் பண்ணியிருந்தார் சார். அண்ட் மகாநடி ஷூட் பண்ணிருக்கும்போது இந்த படம் தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே நிறைய டென்ஷன்ஸ் இருக்கும், நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். அதெல்லாம் தாண்டி சண்டைக்கோழி 2 ஷூட்டிங்க்கு வந்து ஷூட் பண்ணும்போது விஷாலாக இருந்தாலும் சரி, lingusamy சாராக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. ஸோ ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு மகாநட்டிக்கு அப்புறம் நான் ரொம்ப விரும்பி பண்ண படம் இது Sandakozhi 2. Thank you sir. அப்புறம் பிருந்தா சாரதி சார், ஒவ்வொரு டைலாக்ஸும், ஸோ படத்தில் ஒரு ஸ்லாங் இருக்குது ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும். ஸோ சார் தான் டெய்லி பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். Thank you Brinda Sarathi sir. And படத்தில் சாங்ஸ் எழுதின எல்லா லிரிசிஸ்ட்டுக்கும் பெரிய thank you. Yuvan அவரோட எனக்கு தெரிஞ்சு இது ஒன் ஆஃப் the best ஆல்பம்ஸாக இருக்கும். எல்லா சாங்ஸும் எல்லாமே வேறு வேறு ஒரு ஜானரில் இருக்கும், ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you Yuvan. அப்புறம் பிரவீன் சார் கூட ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன், திருப்பி ஒர்க் பண்ணுறேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அண்ட் vishal, ஸோ நல்ல ஒரு நண்பர் கிடச்சிருக்காரு இந்த படத்துலேருந்து. Thank you Vishal. அப்புறம் எல்லா ஆக்டர்ஸ் மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் சக்தினால தான் எனக்கு தெரிஞ்சு படம் ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக பெருசாக இருக்குது. அண்ட் எல்லாரையும் அழகாக காமிச்சிருக்காரு. Thank you Sakthi. And எங்கள் ப்ரொடியூசரை மறக்கக்கூடாது, vishal அவர்களே. Thank you.